Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சீமான் வீட்டில் சம்மன் ஒட்டிய விவகாரம் தான் ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்குது. சம்மனை ஒட்டியது, சம்மனை கிழித்தது, கைது. இந்த நடவடிக்கையில் வளசரவாக்கம் போலீஸ் ஆஜராக சொல்லி சம்மன் ஓட்டுறாங்க. ஒட்டிட்டு போனது வளசரவாக்கம் போலீஸ், அவங்க கிழிச்சிட்டாங்க. வந்து என்கொயரி பண்ண வர்றது நீலாங்கரை போலீஸ், எப்படி வரலான்னு கேட்குறாரு சீமான். ஒரு சாதாரண பீப்புளுக்கு இந்த சந்தேகம் வரலாம். ஏன்னா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போனால் இது எங்களுடைய எல்லைக்குள்ளே வரல, நீங்கள் இந்த காவல் நிலையத்துக்கு போங்கன்னு சொல்லக்கூடிய போலீஸார் ஒட்டிட்டு போன வளசரவாக்கம் போலீஸ் சம்மனுக்கு ஏன் நீலாங்கரை போலீஸ் போகுது?
இந்த கேள்விக்கு நான் பதிலை கடைசியாக சொல்கிறேன். இந்த வளசரவாக்கம் போலீஸ் போனதுக்கும் நீலாங்கரை போலீஸ் போனதுக்கும் நீலாங்கரை வீட்டில் என்ன நடந்தது எல்லா விவரத்தையும் நான் கடைசியாக சொல்கிறேன். ஆனால் இந்த விஜயலட்சுமி விவகாரம் குறித்து இதுவரை நம்ம எங்கேயும் பேசுனதில்லை, நம்மளுடைய சேனல்லையும் பேசுனதில்லை. ஆனால் இன்று நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமானே வெளிப்படையாக ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்திவிட்டார். இதற்கு முன்பு யாராவது இந்த கேள்வி கேட்டால் இது தமிழ்நாட்டுக்கு முக்கியமா, தமிழர்களுக்கு முக்கியமா, இந்த கேள்வியை கூட கேட்கக்கூடாதுன்னு சொல்வார். ஆனால் முதன் முறையாக இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 30 நிமிடங்கள் பேட்டி கொடுத்துட்டார். நீங்கள் அதெல்லாம் கேளுங்க, சீமான் வைத்த வாதங்கள் அதை கேளுங்க. இந்த நீலாங்கரை வீட்டு விவகாரத்தை கடைசியாக கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன்.
இல்லை, இப்போ அவர் கேள்விக்கணும் இந்த விஷயத்துக்காக ப்ரெஸ் மீட் இல்லை, போலீஸார் அந்த கைது அதை வச்சு தான் அவர் பேச வராரு. அதில் செய்தியாளர்கள் கேள்விக்கு அவர் பதில் சொல்கிறாரு. அதில் சொல்லும்போது விஜயலட்சுமி முதல் புகாரில் தனக்கு திருமணமாகிவிட்டது என்று சொல்ல, ரெண்டாவது புகாரில் தனக்கு திருமணமாகிவிட்டது என்று சொல்ல, 7 முறை ஒரே ஆண்டிலே எப்படி கருக்கலைப்பு நடக்கும், அது நான் ஜெயிலில் இருந்தப்ப அப்படின்லாம் வந்து கேட்குறாரு. இந்த கேள்வியும் சரியானது இருக்குதா இல்லை அப்படின்னு சொல்லிட முடியுமா?
அவர் சிறையில் இருந்த காலகட்டம் 152 நாட்கள், அதெல்லாம் விட்டுருவோம். ஆனால் ஒரு ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் ஒரு நியூஸ் 18 சேனலுக்கு பேட்டி கொடுத்தார். அந்த பேட்டியில் இலங்கையில் கடைசி யுத்தத்தின் போது அந்த கனெக்டிவிட்டி, அந்த இவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த கம்ப்யூட்டர் கனெக்டிவிட்டியில் பேசுவாங்க அப்படின்னார். அந்த பேசும்போது விஜயலட்சுமி இருந்தார் என்று யார் சொன்னது? அந்த இயக்குனர் சந்தோஷ் சொன்னார். அப்போது இவர் சிறையில் இருக்கும்போது அது நடந்ததா, சிறை இல்லாத நடந்தாலும் நமக்கு வேண்டாம். ஒரு புகார் வருகிறது. நடிகை விஜயலட்சுமி 2011 ஜூன் மாதம் புகார் தருகிறார். சரிங்களா? இந்த புகார் கொடுத்த பிறகு இந்த வழக்கு விசாரணை 14 வருஷமா நடக்குது. சரி, இவரோட குற்றச்சாட்டு என்ன? திமுக இந்த பெண்ணை அழைத்து வந்து புகார் கொடுக்கிறது. 2011 யாருடைய முதல் ஆட்சி சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. 2011 ஜூன் மாதம் பத்திரிகையில் வந்த செய்தி தலைப்பு படிக்கிறேன். சீமான் மீது கற்பழிப்பு உள்பட 6 பிரிவுகளில் வழக்கு, கைதாவாரா? ஜூன் 3, 2011. மே மாதம் அதிமுக ஆட்சி வந்துவிட்டது. அதிமுக ஆட்சி வந்த பிறகு திமுக நொந்து நூலா போய் கிடக்குது. எதிர்கட்சி அந்தஸ்து கூட வரல, தேமுதிக தான் எதிர்கட்சி. இந்த நேரத்தில் திமுக எழுந்து நிற்கவே முடியாது. காரணம், எல்லா திமுக முன்னாள் அமைச்சர்கள் மீதும் வழக்கு பாய்கிறது. குண்டர் தடுப்பு சட்டம் எல்லாம் வழக்கு வம்புன்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் எந்த திமுக காரர் விஜயலட்சுமி கூட்டிட்டு வந்து புகார் கொடுத்தார்? 1. 2,
இல்லை, இப்போ அது சீமான் அது சொல்கிற கேட்குற கேள்வியும் அதுதானே கேட்குறாரு. இப்போ வழக்கு இருந்தது, ஜெயலலிதா ஆட்சி இருந்தது, எடப்பாடி ஆட்சி இருந்தது, அப்போல்லாம் எதுவுமே இல்லையே. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் அந்த பொம்பளைங்களை கூட்டு கூட்டு வந்து நிற்க வைக்கிறீங்களே, எதுக்காக? என்னைய அசிங்கப்படுத்துறதுக்காக?
திமுக
இதுக்கெல்லாம் நான் அசிங்கப்பாயிடுவேன்னு நினைக்கிறீங்களான்னு கேட்குறாரு.
இல்ல, திமுக வந்து அழைத்து வந்து விஜயலட்சுமி நிறுத்துகிறது என்ற குற்றச்சாட்டு உண்மையாகவே இருக்கட்டுமே. நான் என்ன கேட்கிறேன், இந்த புகார் முதலில் கொடுக்கப்பட்ட ஆண்டு 2011. அதன் பிறகு ஜெயலலிதாவை நீங்கள் போய் அடுத்த மாதம் சந்திக்கிறீங்க. ஜூலை 26 அன்றைக்கு பத்திரிகை வந்த செய்தி, இலங்கை பிரச்சனையில் அரசுக்கு முழு ஆதரவு. யாரு? ஜெயலலிதாவை சந்தித்த பின் சீமான் பேட்டி. நான் கேட்கிறேன், ஒரு பாலியல் புகாரில் சிக்கிய ஒரு நபரை முதலமைச்சர் சந்தித்தது தப்பு. சந்தித்த பிறகு இலங்கை பிரச்சனையில் ஜெயலலிதா அவர்கள் முழு ஆதரவு தெரிவித்ததாக பேட்டி கொடுத்தீங்க. அப்போ அதிமுக ஆதரவாக செயல்படுகிற சீமான் மீது எப்படி அதிமுக போலீஸ், நான் இப்படி வெளிப்படையாக குற்றம் சாட்டுறேன், அதிமுக போலீஸ், அதிமுக அரசாங்கம் எப்படி வழக்கை கையில் எடுக்கும்?
இல்லை, இப்போ இல்லை, முதலமைச்சர் சீமான் சந்தித்ததற்கான எந்த புகைப்படமும் வந்தது கிடையாது, பத்திரிகையிலையும் வரல அன்னைக்கு.
அதனால தான் விஜயலட்சுமி புகார் கிடப்பில் போடப்பட்டது,
ஏன்னா புகைப்படத்தையும் அவங்க வெளியிடலை.
வெளியில்லை.
ஆனால் இவர் பார்த்துட்டு இவர் வெளில வந்து சொல்றாரு. சரி, ரெண்டாவது ஒரு விஷயம் அதுதான் இப்போ சீமான் கேட்குற கேள்வி.
அதை நம்ப முடியும்?
அப்போ அதிமுக போலீஸ் அது அமைதியாக இருந்தது, அப்போ திமுக போலீஸ் ஏன் என்னை வந்து சீறி பாய்கிறது?
சரி, இப்ப
நான் இப்போ ஒரு சாதாரண இயக்குனராக இருந்திருந்தா என் வீட்டுக்கு இது மாதிரி சீறி பாய்ஞ்சிட்டு இருப்பீங்களா அப்படின்னு கேட்குறாரு.
சரி, சாதாரண இயக்குனர்
அரசியல்னால இருக்கனால என்னைய மட்டும் தேவையில்லாம பெரியாரை ஏன் சம்மந்தம் இல்லாம இப்ப பேசுறீங்கன்னு கேள்வி கேட்குறீங்க. இப்ப என்ன அவசியம் வந்தது? அவ்வளவு சட்டம் ஒழுங்கு நீங்க சிறப்பாக காப்பாற்ற ஆளா நீங்க? அவ்வளவு பெரிய நீதிமானா நீங்க? இன்னைக்கு எதுக்கு இதுக்காக ஒடியாருங்கன்னு கேட்கிறாரு.
3 விஷயத்தை நான் குறிப்பிட விரும்புகிறேன் இந்த கேள்விக்கு. பெரியாரை பற்றி நீங்க அந்த கேள்வியை சொன்னீங்க. பெரியாரை பற்றி இல்லாதும் பொல்லாதும் சொன்ன சீமான் என்ன சொல்றாரு? பெரியார் அவர் சொன்ன அந்த வார்த்தையில நம்ம சொல்லி இதில் யூடியூப்ல போனால் ஸ்ட்ரைக் வரும். அவர் சொல்லாத செயல், அதாவது உனக்கு பாலியல் இச்சை வந்தால் நீ பெற்ற தாயிடமோ அல்லது சகோதரியிடமோ சென்று உன் இச்சையை தீர்த்துக்கொள் என்று பெரியார் சொன்னதாக இவர் பேட்டி கொடுத்தார். அதுக்கு ஆதாரம் கேட்ட போது என்ன சொன்னார்? அந்த ஆதாரத்தை இந்த அரசாங்கம் ஒழித்து வைத்திருக்கிறது, நீங்கள் ஒழித்து வைத்திருக்கிறீர்கள், அதை வந்து நாட்டுடைமையாக்குங்கள். பெரியார் பேசிய புத்தகங்களை, பெரியார் பேசினதாக அச்சான பத்திரிகைகளை நீங்கள் நாட்டுடைமை ஆக்கினால் நான் ஆதாரம் காட்டுவேன். ஏங்க சீமான் சார், அப்படியே கொஞ்சம் திரும்ப முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்று சொல்வார்கள். அதுதான் அந்த சீமானுக்கு ஏற்பட்டிருக்கிற கதி. ஏனென்றால் இப்ப சொல்றார்ல, ஒரு பெண் பாலியல் புகார் சொன்னால் அது வந்து குற்றம் ஒன்று உறுதியாகிவிடுமா? அதுக்கு சான்று தர வேண்டாமா? எது? ஒரு பெண் பாலியல் புகார் சொன்னால் அது எப்படி குற்றம் வந்து நீங்கள் உறுதியாக கேள்வி கேட்குறீங்க, சான்று வேணாமான்னு கேட்கிறாரு. இதை தானே ஏன் கேட்டாங்க உங்ககிட்ட சார்? என்ன கேட்டாங்க சார்? பெரியார் பேசியதற்கு ஆதாரம் எங்கன்னு கேட்டும்போது நாட்டுடைமையாக்குன்னு சொன்னாங்கல்ல. இப்போ விஜயலட்சுமியும் நீங்களும் சம்பந்தப்பட்ட சான்று யாரிடம் இருக்கும்? ரெண்டு பேர்கிட்ட இருக்கும். ஒன்று விஜயலட்சுமி கிட்ட இருக்கும், இன்னொன்று உங்ககிட்ட இருக்கும். உங்கள் வீட்டை, உங்கள் செல்போனை, இதுவரை பயன்படுத்திய செல்போனை நீங்கள் போலீஸுக்கு கொடுத்து நாட்டுடைமையாக்குங்கள். உங்கள் வீட்டை ஒப்படைத்து நாட்டுடைமையாக்குங்கள். போலீஸ் உள்ள என்ட்ரி ஆகட்டும், உங்களுக்கு இருக்கிற டாக்குமெண்ட்டை கைப்பற்றட்டும், விசாரிப்பாங்களா இல்லையா? இந்த கேள்வி நான் கேட்கறது தப்பான்னு நீங்க சொல்லுங்க. நீங்க பெரியார் விவகாரத்துல ஆதாரம் கேட்டா, சான்று கேட்டால் நாட்டுடைமையாக்குங்கள் என்று சொன்ன பதில் நீங்க. அப்போ உங்க போனை நீங்க போலீஸ் கிட்ட கொடுங்க. இந்த 14 வருஷத்துல என்னெல்லாம் கான்வர்சேஷன். இப்ப கூட ஒரு பேட்டியில சொல்றாரு, நான் வந்து இந்த மாதிரி குரல் பதிவெல்லாம் வந்தது, என் மீது குற்றச்சாட்டை வைத்து வந்த குரல் பதிவு யார் கேட்டால் நீங்க கூட காசு கொடுப்பீங்க, அந்த மாதிரி என் தம்பிகள் காசு கொடுத்துட்டார்கள். எங்க ஒரு உங்கள் மீது வைத்த குற்றச்சாட்டு எத்தனை கடுமையான குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டுக்கு நீங்கள் வந்து எப்படி வந்து உங்கள் தம்பிமார்கள் வந்து பணம் கொடுப்பாங்கன்னு சொல்லலாம்? மதுரை பாலா, மதுரை செல்வம்னு பெயரோடு இந்த அம்மா சொல்கிறாங்களே. அப்போது இந்த குற்றச்சாட்டுக்கு பொது வெளியில் நீங்கள் பேசியதே தவறு, பிரஸ் மீட் வச்சதே தவறு. இந்த கேள்வி நேற்று கேட்கும்போது இது நான் இந்த நாட்டுக்கு நல்லதா, தமிழ்நாட்டுக்கு இதெல்லாம் பயன் இருக்கான்னு கேட்டுட்டு இன்னைக்கு பெண்களை பக்கத்தில் வைத்துக்கொண்டு இப்படி பதில் சொல்கிறீங்க. உண்மையிலே வெக்கப்பட வேண்டியது யார்? அந்த சுற்றி இருக்கிற பெண்கள். நான் தவறாக சொல்ல, இந்த மாதிரி விவகாரத்தை, தனிப்பட்ட விவகாரத்தை நான் பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்ல விரும்பவில்லை. நான் கோர்ட்டுக்கு வரேன், நான் தைரியமாக கோர்ட்டுக்கு வரேன். இன்னொன்று சொல்லட்டுங்களா? சீமான் அவர்கள் இந்த 14 வருட வழக்கு இன்னும் முடியாமல் இருக்கிறது. இப்போ திமுக தான் பணத்தை கொடுத்து விஜயலட்சுமி முன்னிறுத்துறாங்கன்ற குற்றச்சாட்டு உண்மையிலே வச்சுங்க. திமுக செலவு செய்து விஜயலட்சுமி பேச வைக்கிறது, வீடியோ வெளியிடுகிறது குற்றச்சாட்டு வச்சுங்க. சென்னை ஹைகோர்ட்டுக்கு இந்த வழக்கு சம்பந்தமாக போனது யார் சொல்லுங்க?
இல்லை, இப்போ ரெண்டு விஷயம் என்னென்னா, சீமான் கேட்கிற கேள்வி இதுதான். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அதிமுக போலீஸ் அன்னைக்கு அமைதியாக இருந்தது, இன்னைக்கு திமுக போலீஸ் வேலை பார்க்குது.
ரெண்டாவது ஒரு விஷயம், விஜயலட்சுமி புகார் கொடுத்தது இன்னைக்கு நீதிமன்றத்தில் இவர் போனனால அந்த கேஸு இன்னைக்கு வருது, மீண்டும் விசாரிக்கிறாங்க. இப்போ பிரச்சனை வந்து விசாரிக்கிறதோ இதுவோ அவருக்கு பிரச்சனையாக சொல்லலை. இந்த போலீஸ் சம்மன் ஓட்டுனது, கைது பண்ணது, அந்த விவகாரத்துக்குள்ளே தான் அவர் வராரு.
இல்லை இப்போ அதுக்கு வரேன். இல்லை ஒரு நிமிஷம் அதுக்கே வரேன்.
அதுக்குள்ளே தான் இவர் போறாரு. ஆனால் இது வந்து திமுக அரசாங்கம் சொல்லி அந்த ஆய்வாளர் அப்படி செய்தாரா, அந்த ஆய்வாளரே அப்படி செயல்பட்டாரா, இல்லை ஈகோ தான் டச் பண்ணும்போது டக்குன்னு அந்த நேரத்தில் ரியாக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படி நடந்துக்கிட்டாரா, அது தெரியாது.
இல்லை இப்போ நான் அதே கேள்விக்கு நான் திரும்ப பதில் சொல்கிறேன். இப்போ இந்த வழக்கை 14 வருடங்களை இழுத்தடித்துக் கொண்டிருக்கார்கள். அவர் வந்து வாபஸ் பெறுகிறார், திரும்ப புகார் கொடுக்கிறார், வாபஸ் பெறுகிறார், புகார் கொடுக்கிறார் என்று நீதிமன்றத்திற்கு சென்றது சீமான். சென்னை ஹைகோர்ட்டுக்கு போன சீமான். இப்போ அந்த ஹைகோர்ட்டில் வந்து அப்போ போலீஸ்க்கு நோட்டீஸ் அனுப்புறாங்க. இது திமுக செய்தது அல்ல, சீமான் செய்த செயல். இங்கதான் உணரணும். அப்போ இதன் பின்னணி, இப்போ நீங்க போலீஸ் நீலாங்கரைக்கு போனதெல்லாம் அதன் பின்னால் நீங்க கோர்ட்டுக்கு போனதால தான் நீதிபதி இந்த வழக்கை விசாரிக்கிறார். அப்போ ஒரு பாலியல் புகாரை நீங்கள் சுலபத்தில் வாபஸ் வாங்க முடியாது. அப்போ ஒருவேளை வாபஸ் வாங்கினால் அதற்கான சான்றுகள் எல்லாம் போலீஸ் வந்து விசாரித்து நடவடிக்கை எடுத்திருந்தால் நீங்கள் கொடுங்கன்னு கேட்குறாங்க. அந்த அடிப்படையில் போலீஸில் டாக்குமெண்ட் கொடுக்குறாங்க. அந்த டாக்குமெண்ட்ல விஜயலட்சுமி கிட்ட வாங்கின வாக்குமூலம் ஏற்கனவே விஜயலட்சுமி கொடுத்த சர்டிஃபிகேட்ஸ், சான்றிதழ்கள் எல்லாம் போய் கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு நீதிபதி ஒரு உத்தரவு போடுறார். இந்த வழக்கில் சில உண்மைகள் இருக்கின்றன, இந்த வழக்கை ரத்து செய்ய முடியாது. சீமான் போட்ட வழக்கு, அந்த வழக்கில் சொல்றாரு இந்த வழக்கை ரத்து செய்ய முடியாது, இதில் சில ஆதாரங்கள் இருக்கின்றன. அப்போ சீமானுடைய முதல் மனைவியா விஜயலட்சுமி என்று நீதிபதி கேள்வி எழுப்புகிறார். சரிங்களா? இதெல்லாம் பின்னாடி இது 12 வாரங்களுக்குள் இது விசாரித்து நீங்கள் வழக்கை வந்து முடித்து வைக்க வேண்டும், எங்களுக்கு கோர்ட்டுக்கு தாக்கல் செய்யுங்கன்னு நீதிபதி உத்தரவு போடுறார். 12 வாரங்களுக்குள் விசாரணை முடிக்க வேண்டும் என்ற உத்தரவின் பேரில் வளசரவாக்கம் போலீஸ் அந்த வழக்கை மீண்டும் தூசி தட்டி எடுக்கிறது. விஜயலட்சுமி போய் விசாரிக்கிறாங்க. திரும்ப புது வீடியோ டாக்குமெண்ட் அந்த அம்மா உட்கார வச்சு திரும்ப விசாரணை நடத்தி வீடியோ டாக்குமெண்ட், ஏன்னா அந்த அம்மா திரும்ப பல்ட்டி அடிச்சிட்டாங்கன்னா சிக்கலாக போகும். அந்த அடிப்படையில் மீண்டும் விசாரித்து வாங்கி வச்சுக்கிட்டாங்க. இப்போ அடுத்து சீமானுக்கு சம்மன் அனுப்புகிறார்கள். சம்மன் அனுப்பும்போது தான் இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி, அங்கே போய் வளசரவாக்கம் போலீஸ் ஒட்டுறாங்க. ஒட்டின பிறகு அதை மீடியா அங்கே இருக்குது. இப்போ போலீஸ் செய்த தவறுன்னு நான் சொல்கிறேன், அதில் என்னெல்லாம் தவறுன்னு நான் வெளிப்படையாக சொல்கிறேன். அப்போது அதை வந்து கிழிக்கிறாங்க. அது கிழிக்க சொன்னது நான் தான் சொல்லி இன்னைக்கு சீமானுடைய மனைவி கையில் வழியே பேட்டி கொடுத்தார். நான் தான் கிழிக்க சொன்னேன், கிழித்து எடுத்து வாருங்கள், நான் வந்து படிக்க வேண்டும் என்று சொன்னேன். அந்த கிழிக்கிற காட்சியை நீங்கள் பாருங்கள், அது படிக்கிற மாதிரியே கிழிச்சாங்க. இப்படி சின்ன சின்ன துண்டு துண்டாக கிழிக்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது, இந்த கிழிச்ச தகவல் மீடியா கிழிச்ச உடனே அதை ஃப்ளாஷ் பண்ணுறாங்க. ஃப்ளாஷ் பண்ணோடனே லோக்கல் போலீஸ்க்கு வளசரவாக்கம் போலீஸ் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்க?
Causing the damage of government property. இதில் வந்து எப்படின்னா சட்டம் என்ன சொல்றதுன்னா, அரசாங்க சொத்துக்களை நீங்கள் டேமேஜ் செய்தால் ஒரு வழக்கு போடலாம், நடவடிக்கை எடுக்கலாம். இதுதான் விஷயம். இதில் வந்து எப்படி வேணால் இன்டர்பிரட் பண்ணிக்கலாம். சட்டம் வந்து அவங்களுக்கும் தெரியும், போலீஸுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். நீங்கள் வந்து இப்போ வந்து மழையில் நனைந்து விடுகிறது அல்லது வந்து மாடு வந்து அது வந்து சாப்பிட்டு விடுகிறது, என்ன பண்ண போறீங்க, அது ஒன்றும் தெரியாது. ஆனால் நீங்கள் ஒட்டும் போது மீடியா வந்து வீடியோ எடுக்கிறாங்க. வீடியோ எடுத்துக்கொண்டு அவங்க போலீஸ் நகர்ந்த பிறகு உடனே கிழிக்கிறீங்களே, அதுவும் ஃப்ளாஷ் ஆகுது. உடனே நீங்கள் வந்து அப்போ நாளைக்கு கோர்ட்டில் இப்படி ஒரு அரசாங்க நகல் ஒட்டப்படும் போது, உத்தரவு ஒட்டப்படும் போது, கோர்ட் உத்தரவோ இல்லை போலீஸ் உத்தரவு ஒட்டப்படும் போது கிழிக்கிற நபர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு ஒரு கேள்வி வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த போலீஸ் போகிறாங்க. போய் கிழித்த அந்த நபரை பிடிப்பதற்கு ஓடுகிறார்கள். அது தள்ளுமுள்ளாகுது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், ரொம்ப எச்சரிக்கையாக கையாள வேண்டிய விஷயத்தில் போலீஸ் கோட்டை விட்டு விட்டது. மிகப்பெரிய ஓட்டை. போலீஸ் செய்த தவறு. நீங்கள் அந்த இடத்துல கதவை தட்டுறாங்க, அந்த காவலாளி வெளியே வருகிறார், அவரை தள்ளி கொண்டு உள்ளே இன்ஸ்பெக்டர் செல்ல முற்படுகிறார். அந்த இடத்தில் அவர் வந்து உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்றார். இல்லை அவனை கூப்பிடுங்கன்றார். இதுதான் பிரச்சனை. சட்டம் மேலே போலீஸ் மேலே கை வச்சாலே போலீஸ்க்கு வந்து உணர்ச்சி வந்துடும். நீங்கள் சொன்ன மாதிரி போலீஸ் சட்டை மீது யார் கை வைத்தாலும், அது வழக்கறிஞராக இருந்தாலும் டாக்டராக இருந்தாலும் பத்திரிகையாளர் இருந்தாலும், யார் கை வைத்தாலும் அரசியல்வாதியாக இருந்தாலும் போலீஸ் எமோஷன் ஆயிடுவாங்க. இவர் ஒரு காவலாளி தானே, இவர் எப்படி வந்து நம்ம மேலே கை வைக்கலாம், நெஞ்சு மேலே கை வைக்கலான்ற கோபத்தில் இன்ஸ்பெக்டர் தப்பு பண்ணுறாரு. ஆனால் அவர் கூட வந்து ரெண்டு மஃப்டி தான் இருக்காங்க. வேறு ஏதோ ஒரு 10-20 போலீஸ் போயிருந்தான்னு வச்சுங்களேன், இவங்க நோக்கம் வேற மாதிரி இருக்கும். அந்த கிழித்த நபரை, அந்த கலர் பூ போட்ட சட்டை போட்ட நபரை பிடிப்பதற்காக போலீஸ் போகிறது. போலீஸ் போன உடனே சார் வாங்க நாங்கள் உள்ளே உட்காரீங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு. ஏன்னா போலீஸ் வந்தால் தான் வாங்கன்னு ரிசீவ் பண்ண போகிறாங்க. போலீஸ் வந்து எக்ஸஸ் தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் போலீஸ் உள்ளே வரும்போது நீங்கள் வந்து கதவு தடுக்கிறாங்கல்ல, அந்த எமோஷன் அங்கே தவிர்க்கப்பட்டிருக்கணும் ரெண்டு தரப்பில். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், அவர் வந்து ஒரு முன்னாள் இராணுவ ஊழியர், எல்லை பாதுகாப்பு படையில் பணியாற்றி விட்டு ரிட்டையர்மெண்ட் வாங்கிவிட்டு சீமான் விட்டு காவலாளியாக இருக்கிறார். அவர் துப்பாக்கி வச்சிருக்கிறார், நவீன ரக துப்பாக்கி. இதில் முக்கியமான விஷயம், அந்த துப்பாக்கியில் 2-3 விஷயம் இருக்கும். நம்மெல்லாம் தமிழ்நாட்டில் பத்திரிகையாளர்களாக பல இடங்கள் போகும்போது துப்பாக்கி டம்மியாக தான் இருக்கும். பல பேருக்கு தெரியாது, துப்பாக்கி டம்மியாக இருக்கும். குண்டுகள் என்பது வேறு ஒரு மஞ்சள் கலர் பை, இல்லைன்னா ஒரு பிளாக் கலர் பை, சுருக்கு பை. இந்த பெண்கள்லாம் பாட்டிகள்லாம் வச்சுப்பாங்க சுருக்கு பை. அந்த சுருக்கு பையில் குண்டுகள் இருக்கும். அந்த சுருக்கு பை குண்டு தனியாக இருக்கும், இந்த துப்பாக்கி தனியாக இருக்கும். கலவரம்னு வந்தாதான் அந்த குண்டு எடுத்து உள்ளே வந்து மேக்சினில் வச்சு அதுக்கப்புறம் வந்து லோட் பண்ணுவாங்க. லோட் பண்ணி வைக்கவே மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் மேக்சினில் இருக்கும், லோட் பண்ணி விட வைக்க மாட்டாங்க. ஆனால் நேற்று சீமான் வீட்டு காவலாளி அமல்ராஜ் வைத்திருந்த துப்பாக்கி லோடு செய்து வைக்கப்பட்ட துப்பாக்கி.
லோடு செய்து வைக்கப்பட்ட துப்பாக்கி என்றால் ஒரு புல்லட் எஜெக்டில் இருக்கும், கிளிக் பண்ணிங்கன்னா தூக்கிடும், ஆள்காலி. ஒருவேளை அந்த துப்பாக்கி குண்டு வெடித்திருந்தால் நேற்று நடந்த அசம்பாவிதம் தமிழ்நாடே உலுக்கி இருக்கும். அதில் யார் உயிர் போயிருக்கும், யார் பாதிக்கப்பட்டிருப்பார்கள், யார் காயப்பட்டிருப்பார்கள் என்பது தெரியாது. போலீஸ் வந்து ஒரு முன்னெச்சரிக்கை இல்லாமல் அவர் வீட்டு காவலாளி யார், அவரிடம் என்ன ஆயுதம் இருக்கிறது என்று கூட தெரியாமல் தப்பும் தவறுமாய் ஹேண்டில் பண்ணது. நீங்கள் கேட்ட கேள்விக்கு தான் முக்கியமான விஷயம். நான் ரெண்டு பக்கமும் சொல்கிறேன். அந்த துப்பாக்கி வெடித்திருந்தால் என்ன இருக்கும் யோசித்து பாருங்க. ஒரு மிக மோசமான சம்பவத்துக்கு காரணமாக இருக்கும்.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறது போலீஸ் வச்சிருக்கக்கூடிய துப்பாக்கிக்கு இந்த மாதிரியான ஒரு அந்த கட்டுப்பாடுகள் வச்சுருக்கணும்னு சொல்கிறீங்க. இப்போ தன்னுடைய பாதுகாப்புக்காக செல்ஃபுக்காக வாங்கி வைத்திருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள் இவங்கெல்லாம் வைத்திருக்கக்கூடிய துப்பாக்கிக்கும் இதே கட்டுப்பாடுகள் முறைகள் தான் உண்டா? இல்லை ஏன்னா அவங்க அப்பப்போ தான் லோட் பண்ணோன்னா அந்த பாதுகாப்பு அம்சம்ன்றது அங்கே ஒரு கேள்விக்குறியாகாதா?
இல்லை, அதாவது எப்படின்னா அது வந்து மேக்சினில் இருக்கும். துப்பாக்கி என்பது மேக்சின் போர்ஷன் ஒன்று இருக்கும், சேம்பர்னு இருக்கும். சேம்பரில் குண்டு வந்து லோட் பண்ணி வைக்கவே மாட்டாங்க, அது ரிஸ்க்கு, வெடிச்சிடும். இப்படி தான் காந்திராஜன் ஒரு நல்ல கேள்வி கேட்டீங்க, மக்களுக்கு புரியணும். காந்திராஜன் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருந்தார் தமிழ்நாட்டில். பல இடத்துல இருந்தார். எஸ்பி இருந்தார், செங்கல்பட்டு எஸ்பியாக இருந்தார், ஈரோடு எஸ்பியாக இருந்தார், ரயில்வேல டிஐஜியாக இருந்தார், உளவுத்துறை ஐஜியாக இருந்தார், கோவை கமிஷனராக இருந்தார். அந்த காந்திராஜன், என்ன பெயர் சொன்னால் தான் புரியும். அந்த காந்திராஜன் என்ன பண்ணுறாரு, ஒரு முறை காரில் வந்து செல்லும்போது துப்பாக்கி எடுத்து ஏதோ பார்த்துட்டு துடைக்கிறாரோ இல்லை ஏதோ கவனக்குறைவாக அந்த துப்பாக்கி லோட் செய்யப்பட்டிருந்த துப்பாக்கி கையாளுகிறார். அது வந்து தெரியாமல் கையாளும் போது அது வந்து ட்ரிக்கர் ஆயிடுது. ட்ரிக்கரில் கை வச்ச உடனே குண்டு பட்டு டிரைவருடைய முதுகில் துளைத்து விட்டது. அந்த டிரைவர் காலம் ஃபுல்லாக வந்து ஊனமுற்று விட்டார். முதுகெலும்புல போய் அந்த குண்டு பட்டு அந்த முதுகெலும்பே பாதிக்கப்பட்டதாக செய்திகள் உண்டு, உண்மை நிலவரம் அது. அப்போ தான் என்ன சொல்லுவாங்கன்னா, லோடட் கன்று வைக்க மாட்டாங்க, மேக்சினில் இருக்கும். மேக்சின்றது கீழே இருக்கிற ஒரு சின்ன ஒரு பிராக்கெட், அதில் போட்டு உள்ளே வச்சுக்கலாம் குண்டு. ஆனால் லோட் பண்ணி சேம்பரில் இருக்குல்ல, சீமானுடைய காவலாளி வைத்திருந்து சேம்பரில் இருந்தது அந்த குண்டு. இப்போ சேம்பரில் குண்டு இருக்கும்போது கை தவறி இந்த தள்ளு முள்ளுல கை தவறி இந்த துப்பாக்கி அவர்கிட்ட இருந்து பறிக்கிறாங்க. அவர் கொடுக்க மாட்டேன்னு கையில் வச்சுக்கிறாரு. அவர் கைப்பட்டு ட்ரிக்கர் பாயிண்ட் வச்சுங்க, அங்கிருந்த கான்ஸ்டபிள் மேலேயோ அல்லது இன்ஸ்பெக்டர் மேலேயோ யார் மீது வேணா பாய்ந்திருக்கலாம், அல்லது பொதுமக்கள் மேலே அல்லது நிருபர்கள் மேல் பாய்ந்திருக்கலாம். யோசித்து பாருங்க, நிருபர்கள் மீதோ பொதுமக்கள் மீதோ போயிருந்தால் எத்தனை பெரிய பாதிப்பு. ஸோ நீங்கள் ஒரு எமர்ஜென்சினா அதை எடுத்து ஹேண்டில் பண்ணிடலாம். அதுக்கு தானே இப்போ நீங்கள் உங்களை வந்து தாக்க வராங்கன்னா நீங்கள் துப்பாக்கி இடத்துல எதிராளி பயந்துட போகிறான். அதுக்கப்புறம் நீங்கள் மேக்ஸிலேருந்து லோட் பண்ணுறது, அந்த லாக்கை ரிலீஸ் பண்ணாலே மேக்ஸிலேருந்து சேம்பருக்கு வந்துடும். லாக் ரிலீஸ் பண்ணால் போதும், ட்ரிக்கர் அடிச்சா வெளியே வரப்போகுது. இதுதான் துப்பாக்கியோட விஷயம். ஆனால் நீங்கள் நேற்று போலீஸ் போய் அபத்தமாக கொஞ்சம் கூட ஒரு முன்னெச்சரிக்கை இல்லாமல் அந்த காவலாளிகிட்ட என்ன துப்பாக்கி இருக்கு, அவர் என்ன, அவர் ட்ரெயின்டு, வெல் ட்ரெயின்டு, போலீஸை விட well trained man, BSF military ஆட்களுக்கு துப்பாக்கி பழக்கப்படுத்தி பயன்படுத்திய விஷயத்தில் அவங்க சேம்பரில் வைத்திருப்பார்கள். நான் தப்பாக கூட சொல்லலை, அந்த துப்பாக்கி வைத்திருந்த முறை தப்புன்னு சொல்லலை. ஒரு எமர்ஜென்சிக்கு அதை யூஸ் பண்ணலாமா? ஆனால் அந்த துப்பாக்கியை பறிமுதல் செய்கிற நோக்கம் இருக்குல்ல, அந்த இடத்துல என்ன நடந்திருந்தால் எவ்வளோ பெரிய அசம்பாவிதம், எவ்வளோ பெரிய விபத்து, அதுக்காக சொல்கிறேன். ஸோ போலீஸும் ஒரு முன்னெச்சரிக்கை இல்லாமல் அந்த சொன்ன மாதிரி அவர் சீமான் சொல்கிறார்ல, என்கிட்ட வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருக்கலாம், நாட்டு மக்கள் பார்ப்பதற்காக சம்மன் என் வீட்டில் ஒட்டுகிறீர்கள், எனக்கு தானே வரணும், என் வீட்டில் கொடுத்துருக்கலாம், இல்லை ஓசூரில் வந்து எனக்கு சப்ளை பண்ணியிருக்கலாம், டெலிவரி பண்ணியிருக்கலாம்னு சொல்கிறார். உண்மை கூட போலீஸும் கொஞ்சம் முன் யோசனையுடன் செயல்பட்டிருக்க வேண்டிய ஒரு சம்பவம். நீங்கள் போய் அவர் வந்து இந்த விவகாரத்தில் என்ன மாதிரி தீர்ப்பு வரப்போகிறது, நாளைக்கு என்ன மாதிரி சமாதானம் வரப்போகிறது நமக்கு தெரியாது. ஆனால் இந்த பாலியல் புகார் விஷயத்தில் சீமான் இப்படி வெளிப்படையான பேட்டி கொடுத்து இன்னும் வந்து சர்ச்சைக்குள்ளாவதை விட நீதிமன்றத்துக்கு வந்து அதில் ஏதோ கோர்ட்டு கேஸ் நடத்திட்டு போயிடலாம். இப்போ அதை விட கொடுமை என்ன தெரியுங்களா? சென்னை ஹைகோர்ட் பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட் போயிருக்கார். எதுக்கு? இந்த கோர்ட்டுக்கு தடை உத்தரவு பிறப்பிக்கணும். சென்னை ஹைகோர்ட் பிறப்பித்த 12 வார விசாரணைக்குள் இந்த வழக்கை விசாரித்து நீங்கள் ரிப்போர்ட் தாக்கல் செய்யுங்கள் என்ற உத்தரவை தடை விதிக்க வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட் போயிருக்கார். மீண்டும் என்னுடைய கேள்வி என்னன்னா, சீமான் ஒரு அரசியல்வாதி, மிக அருமையான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, மிக நன்றாக பேசுகிறார். அவர் பின்னாடி வந்து 8% 10% ஓட்டு இருக்கு, இளைஞர்கள் திரளுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு தலைவர் தமிழ்நாட்டு பிரச்சனைக்காக என்னைக்காவது ஹைகோர்ட் நாடி இருக்காரா? நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு அரசுக்கு எதிராக தமிழ்நாடு பிறப்பித்த ஒரு மக்கள் விரோத சட்டத்துக்காக அல்லது தமிழ்நாடு அரசு பிறப்பித்த வேறு ஏதாவது ஒரு பொது சட்டத்துக்கு எதிராக ஹைகோர்ட்டுக்கோ சுப்ரீம் கோர்ட்டுக்கோ போயிருக்கா? நீங்க ஒரு தனிப்பட்ட விவகாரத்திற்காக சீமான் சிக்கியிருக்கிறார். அப்போ இந்த விவகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு இத்தனை வருடமாக காலம் கடத்தியது யார்? இந்த பிரச்சனை வந்து நீங்க திமுக 1000 குற்றச்சாட்டு வைக்கலாம். இந்த விஜயலட்சுமி பின்னால் திமுக இருக்கிறது, விஜயலட்சுமிக்கு மாதந்தோறும் திமுக தான் பணம் தருகிறது, அவர் வெளியிடுகிற ஒவ்வொரு வீடியோக்கும் திமுக பணம் தருகிறது, என்ன வேணா குற்றச்சாட்டு வைங்க, அது உண்மையா பொய்யான்றது வேறு. ஆனால் இந்த விவகாரத்தை ஆரம்பத்திலிருந்து தவறாக கையாண்டது யார்? அவர் சொல்றாரு, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி இருந்தால் நீங்க அப்போ வந்து தடை பண்ணிருக்கலாம்னு. அதை தானே அந்த பொண்ணு பண்ணியிருக்கு, 2 முறை புகார் கொடுத்துருக்கு. நீங்க காம்ப்ரமைஸ் பண்ண மாசம் மாசம் பணம் தரேன்னு சொல்லி ஒரு பஞ்சாயத்து நடத்தி அந்த பஞ்சாயத்துல வீடியோ வெளியிட்டு,
இல்லை, அவர் கேட்கறது எனக்கு ஏற்கனவே திருமணம் ஆகியிருந்தது அப்படின்னு சொன்னால் ஏன் திருமணம் நடக்கும்போது நீ அதை தடுத்திருக்கணும்ல, அந்த இதெல்லாம் ஆதாரம் இருக்குன்னு இல்லை.
ஏங்க புகார் கொடுத்ததுக்கே விசாரணை இல்லை. அன்னைக்கு சொல்லட்டுங்களா, சசிகலாவுடைய கணவர் எம் நடராஜன் அவர் இறந்து விட்டார். ஆனால் அவர் பெயரை சொல்லி அவர் போன் செய்து சீமான் திருமணத்திற்காக எத்தனை தொழிலதிபர்கள் நிதி வாங்கி கொடுத்தா தெரியுமா உங்களுக்கு?
எம் நடராஜன். எம் நடராஜனை வந்து இவர் எப்படி பராமரிச்சாருன்னு எல்லாரும் உலகத்துக்கே தெரியும். பல தொழிலர்களுக்கு ஃபோன் செய்து சீமான் வந்து திருமண பத்திரிகை கொண்டு வருவார், அவர் கொண்டு வந்து கொடுக்கும்போது இத்தனை லட்சம் கொடுக்க வேண்டும் என்று உத்தரவு போட்டவர். அன்னைக்கு ஆளுங்கட்சியினுடைய ஒரு பின்னாடி இருந்து இயங்கியவர் நடராஜன்.
இல்லை, அவர் ஒருவேளை இலங்கை தமிழர் ஆர்வலர், இலங்கை தமிழர்களுக்கான ஒரு விஷயங்களை முன்னெடுத்தவர், அந்த அடிப்படையில் சீமானுக்கு அவர் உதவி இருக்கலாம்.
எதை ஒன்றா செய்யட்டுங்க, இலங்கை தமிழ் ஆர்வலராக இருக்கட்டும், தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைக்காக போராடுகிற பெரிய போராளியாக இருக்கட்டும், இவர் பணம் கொடுக்க வேண்டியதுதானே? எதுக்கு ஊரில் இருக்கிற தொழிலதிபர் ஃபோன் பண்ணி பணம் கொடுக்கணும்னு மிரட்டணும்? எம் நடராஜன் மிரட்டி வாங்கினார். என்கிட்ட ஒரு தொழிலதிபர் சொன்னார், திரும்ப உங்களுக்கு பணம் வந்து இவருடைய கல்யாணத்துக்கு பணம் கேட்கிறார் நடராஜன், இத்தனை லட்சம் கொடுக்க வேண்டும் என்று உத்தரவு போடுகிறார், கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு. பகைச்சிக்க முடியாது. ஏனென்றால் நடராஜனை பகைத்துக் கொண்டால் அவர் பின்புலத்திலிருந்து வேறு அரசாங்க அதிகாரி வைத்துக் கொண்டு அந்த தொழிற்சாலைக்கு என்ன மாதிரி பிரச்சனை கொடுப்பார் என்பது உலகத்துக்கே தெரியும். நடராஜன் வந்து ஜெயலலிதாவுக்கு பிடிக்கல, சசிகலாவுக்கு பிடிக்கல, ஒதுங்கி இருக்கார் நினைக்கலாம். ஆனால் நடராஜன் நினைத்தால் அந்த தொழிலுடைய கம்பெனி முடங்கிவிடும். தெரிஞ்சு கொடுத்தாங்க. உண்டா இல்லைன்னு கேளுங்க. அப்போ நீங்க உங்க கல்யாணத்தை நீங்க தடபுடலா நந்தனத்துல YMCA சென்னையில நடத்தும் போது எத்தனை ஆயிரம் பேர் வந்து சாப்பிட்டாங்க, எவ்வளவு பேர் நிதி வசூல் பண்ணீங்க உங்க கல்யாணத்துக்கு? அதனால இது இவ்வளவு வெளிப்படையா பேச வேண்டிய கட்டாயம் என்னன்னா, உங்களுக்கு அன்றைய ஆளுங்கட்சி சப்போர்ட்டாக இருந்தது, அது உண்மை. நீங்க இப்போ நீங்க உடனே திமுக, திரும்ப திரும்ப திமுக, நாங்கள் திமுக உடைங்க, நீ திமுக ஊழல பட்டியல் போட்டீங்க, திமுக ஆட்சி விமர்சிக்கிறீங்க, அதுக்காக விஜயலட்சுமியை கையில் எடுக்கிறாங்கன்னா இந்த விஜயலட்சுமி விவகாரத்தை இப்படி போய் சிக்கி கொண்டது யார்? திமுக சொன்னாங்களா? திமுக சொன்னாங்களா உங்களுக்கு வந்து இப்போ 2009 மணி விஜயலட்சுமி பழகுங்க என்று திமுக சொன்னாங்களா? என்னங்க நியாயம் இது? ஒரு அரசியல்வாதியாக நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள், எங்கே பயணப்படுகிறீர்கள், எங்கே சிக்கிக் கொண்டீர்கள்? அதாவது மிக வருத்தம் வேதனை தான் உண்மையிலே. எல்லாரும் சொல்கிறாங்களே, ஒரு திமுகக்கு அதிமுக மாற்றாக சீமான் அரசியல் செய்ய புறப்பட்டார், அவர் பின்னாடி வாக்குகள் திரண்டன, இளைஞர்கள் திரண்டார்கள். ஆனால் கடைசியில் எங்கே சிக்கியிருக்காரு? நீ பெரியாரை விமர்சிச்சிங்களே, பெரியாருக்கு ஆதாரம் காட்டி கேட்கும்போது கொடுத்தீங்களா? பெரியாருக்கு ஆதாரம் கேட்கும்போது கொடுத்தீங்களா? நீ கேட்குறீங்களா ஆதாரம் காட்டுன்னு? அது ஒரு வார்த்தையை வந்து ரொம்ப கொச்சையாக பேசுகிறார். அது உண்மையிலே மன்னிக்க முடியாத குற்றம். அந்த அம்மா என்ன ஒன்றும் தெரியாது, விவரம் தெரியாத பொண்ணா வயக்காட்டு கூட்டு போய் வன்கொடுமை செய்து விட்டேன்னு கேட்குறார். அந்த வார்த்தை கேட்கலாமா? ஒரு பெண் வந்து ஒரு நடிகையாகவே இருக்கட்டுங்க, எத்தனையோ நடிகைகள் மீது புகார் இருக்குது. இந்த விவகாரத்துக்கு ஆதாரம் கேட்பது என்பது, பொது வெளியில் ஆதாரம் கேட்பது என்பது உங்களை போன்ற ஒரு அரசியல் தலைவருக்கு நியாயமாக படுகிறதா? அது பெண்களை வைத்துக்கொண்டு பேட்டி கொடுக்குறீங்க, நியாயமா அது? ஆதாரம் காட்ட முடியுமா? உண்மையிலே விஜயலட்சுமி கிட்ட ஆதாரம் இருக்குது, அந்த ஆதாரத்தை வெளியிட்டா விஜயலட்சுமியோட மனநிலை எப்படி இருக்கும்? ஏற்கனவே அந்த அம்மா மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி டெய்லி வீடியோ விடுறாங்க. டெய்லி சீமானுக்கு வீடியோ வெளியிட்டு மீடியாக்கள் இதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுங்கன்னு ரிக்வஸ்ட் வர பண்ணுறாங்க. அப்போ எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பார்கள்? இப்போ நான் கேட்குறேன், எத்தனையோ அரசியல் தலைவர் இருக்காங்க, எல்லாருமே சீமா அந்த விஜயலட்சுமி வந்து குற்றச்சாட்டு வச்சாங்க. பணம் பறிக்கிற நோக்குன்னா வேற ஏதாவது இருக்கலாம்ல.
அப்போது உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனையை தமிழ்நாட்டு பிரச்சனையா என்பது போல நீங்கள் மாற்றுகிறீங்களே ப்ரெஸ் மீட்டில். இதுவரை நீங்கள் ப்ரெஸ் மீட்டில் அந்த கேள்விக்கு பதில் சொல்லலை, கேள்வி கேட்டால் தடுத்தீங்க. ஆனால் இன்று நீங்களே வசமாக சிக்கிக் கொண்டீர்கள். நீங்கள் ஒவ்வொரு முறையும் பேசுகிற ஒரு செய்திக்கு நீங்களே மாற்று செய்தி. கடவுள் இல்லை, கடவுள் இருக்கிறார். கிருஷ்ணனை யூடிசிங்களை கைது பண்ணணும், மாயோன் கிருஷ்ணன், முருகன் யாருன்னே தெரியாது, முப்பாட்டன் முருகன். இப்படி ஒவ்வொரு விஷயமா பேசி நீங்கள் வந்து உங்கள் புகைப்படம், பிரபாகரன் எடுத்த புகைப்படம் தொடங்கி இன்று பேசிக்கொண்டிருக்கிற அத்தனைக்கும் மாறி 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 பேசி கடைசியில் எங்கே வந்து நிற்கிறீங்க? விஜயலட்சுமி என் தம்பிங்க பணம் கொடுத்தாங்கன்னு உங்கள் வாயாலே சொல்ல வச்சிட்டாங்க. எதுக்கு பணம் கொடுத்தாங்க? அந்த ஒலி கேட்டால் நீங்களே கொடுத்துருப்பீங்க, அந்த ஆடியோ வாய்ஸ் கேட்டால் நீங்கள் கொடுத்துருப்பீங்கன்னு பத்திரிகையாளர் பக்கம் திருப்புறாங்க. பரிதாபப்பட்டு பணம் கொடுத்து விட்டாருன்றாங்க. இந்த விவகாரம் எங்கள் அப்பன் குதிரை கொள்ளல நீங்களே சிக்கிருக்கிறீங்க. நீ போக போக இது வேற மாதிரி தான் வெடிக்க போகிறது.
நன்றி சார்.
நன்றி.